ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புக்கு தேவைப்படுற முக்கியமான சத்துக்கள்ல ஜிங்க்னு சொல்லக்கூடிய தனிமமும் ஒண்ணு. ஜிங்க் குறைபாட்டுனால வேர்ல்டு ஃபுல்லாவே ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம எட்டு லட்சத்துக்கும் அதிகமான குழந்தைகள் ஜிங்க் கம்மியாகிறதுனால வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்தும் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஜிங்க் நம்ம உடம்புக்கு எவ்வளவு முக்கியம், ஜிங்க் கம்மியானா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும், அதை எப்படி சரி செய்யணுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம உடம்புல எல்லா பாடி பார்ட்ஸுமே ஆரோக்கியமா செயல்படுறதுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ் ரொம்பவே முக்கியம். உடம்புல இருக்கக்கூடிய முன்னூறுக்கும் அதிகமான என்சைம்கள் ஆக்டிவா இருக்கணும், உற்பத்தி செய்யணும்னா ஜிங்க் ரொம்பவே முக்கியம். ஜிங்க் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியும். கோவிட் மாதிரியான பெரிய பெரிய நோய் தொற்றுகள்ல இருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும். உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும்னா புரோட்டீன் ரொம்பவே முக்கியம். ஜிங்க் உடம்புல தேவையான அளவு இருந்தாதான் புரோட்டீனை உருவாக்கும். அது மட்டும் இல்லாம செல்ஸ் டேமேஜ் ஆகுறதுல இருந்து காப்பாத்தி நியூ செல்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கும் ஜிங்க் ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு ரொம்ப நாளாவே ஒரு நோய் இருக்கு, அது சரியாகவே மாட்டேங்குதுன்னா ஜிங்க் குறைபாடா கூட இருக்கலாம். ஜிங்க் இருக்கிற ஃபுட்டு நீங்க எடுத்துட்டே வரும்போது ரொம்ப நாளா இருக்கிற நோய்கள் எல்லாத்தையுமே சரி செய்யும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. உள்ளுறுப்புகள்ல ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா நமக்கு வெளிப்புற தோற்றத்துல நல்லாவே காட்டி கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் உங்க நகங்களை செக் பண்ணுங்க. நகங்கள்ல இருக்கக்கூடிய வெள்ளை கோடுகள், வெள்ளை புள்ளிகள் இது எல்லாமே ஜிங்க் கம்மியா இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். ஸ்டார்டிங்ல இதை சரி பண்ணிட்டோம்னா பெரிய பெரிய நோய்கள் வராம நம்ம பாத்துக்கலாம். நகங்கள்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம ரொம்ப நேரமாவே டயர்டா ஃபீல் பண்றது, பயங்கரமா முடி கொட்டுறது, எவ்வளவுதான் டேஸ்டா சமைச்சாலுமே ஸ்மெல்லும் டேஸ்டும் தெரியாம போகிறது, நைட் டைம்ல கண் பார்வை சரியா தெரியாம இருக்கிறது, குழந்தையின்மை பிரச்சனை, இது எல்லாமே ஜிங்க் குறைபாட்டினால ஏற்படக்கூடியதுதான். ஜிங்க் போத் மென்னுக்கும் உமனுக்கும் ரொம்பவே நல்லது செய்யுது. முக்கியமா உமனுக்கு பாத்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், ஹைப்போதைராய்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஜிங்க் அதிகமா இருக்க ஃபுட்டை எடுத்துட்டே வரும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். பெண்களோட கருமுட்டைகள் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கும் ஜிங்க் ரொம்பவே முக்கியம். பெண்களுக்கு ஹார்மோன்ஸை நார்மலைஸா வச்சுக்கிறதுக்கும் பிரெக்னன்ட் ஆகுறதுக்கும் பிரெக்னன்சி டைம்ல பிரச்சனை வராம இருக்கிறதுக்கும் ஜிங்க் ரொம்பவே முக்கியமான ஒரு சத்து. மென்னுக்கும் அதே தான், டெஸ்ட்ரோஜன் லெவலை நார்மலைஸா வச்சுக்கிறதுக்கும் ஸ்பெர்ம் குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்கும் ஜிங்க் ரொம்பவே முக்கியம். சில பேருக்கு என்னதான் சோப் யூஸ் பண்ணாலும் ஸ்கின் ஆயிலியாவே இருக்கும். அது ஜிங்க் கம்மியா இருக்கிறதுனால கூட இருக்கலாம். ஏன்னா ஜிங்க் பாத்தீங்கன்னா நம்மளோட தோல் பகுதியில தான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்கு. நம்மளோட தோல் பகுதி ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு, ஹேர் ஃபாலை கம்மி பண்றதுக்கு ஜிங்க் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற எல்லாருமே ஜிங்க் அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கலாம். முக்கியமா நைட் விஷன். சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா நைட் டைம்ல பார்வை மங்கலா இருக்கும். வயதாகிறதுனால ஏற்படக்கூடிய மேக்குலர் டேமேஜ், கண்புரை மாதிரியான எல்லா பிரச்சனைகளுக்குமே ஜிங்க் எடுத்துக்கிறதுனால பிரச்சனையை கம்மி பண்ணும். ஜிங்க் அதிகமா இருக்கிற உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது ஆஸ்டியோபொராசிஸ் மாதிரியான எலும்பு தொடர்பான நோய்கள் வராம பாத்துக்கலாம். நம்மளோட எலும்புகளையும் ஸ்ட்ராங்கா வச்சுக்கும். ஒரு நாளைக்கு மென்னுக்கு பாத்தீங்கன்னா பதினோரு மில்லிகிராம் அளவுக்கும் உமனுக்கு எட்டு மில்லிகிராம் அளவுக்கும் ஜிங்க் தேவைப்படுது. ஒரு கப் அளவுக்கு பூசணி விதைகள் நீங்க எடுத்துக்கிட்டு வரும்போது ஒரு நாளைக்கு தேவைப்படுற அறுபது பர்சன்டேஜ் ஜிங்க் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஜிங்க் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்னு பார்க்கலாம். பால் பொருட்கள், முட்டை, மாட்டிறைச்சி, கடல் உணவுகள், தானியங்கள், கொட்டை வகைகள், பழங்கள், காய்கறிகள், ஆளி விதைகள், பூசணி விதைகள், தர்பூசணி விதைகள், டார்க் சாக்லேட் இந்த மாதிரி உணவுகளை நீங்க எடுத்துட்டு வரும்போது உங்க உடம்பு ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். உடம்பு அளவுலையும் சரி மனசளவுலையும் சரி நம்மள ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு ஜிங்க் ரொம்பவே முக்கியம். இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க, ஹெல்த்தியா இருங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.